என் தங்கமே, நீ நிறுத்த முடியாத ஒரு ஆற்றலாக மாறி வருகிறாய் என்பதை உனக்கு தெரியுமா? அம்மன் உன் பின்னால் நிற்கிறார், அதனால் தான் யாராலும் உன்னை நிறுத்த முடியாது. நீ எத்தனை தடைகளை எதிர்கொண்டாலும், எத்தனை பேர் உன்னை கீழே தள்ள நினைத்தாலும், அம்மன் உன் வழியில் ஒளி வைத்து நடக்கச் செய்கிறாள். இது இனி மனிதர்களின் விளையாட்டு அல்ல என் தங்கமே. இது பிரபஞ்சத்தின் திட்டம். அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்தவள், உன் வழி அவளால் எழுதப்பட்டது. அந்த வழியில் யாராவது கல்லை எறிந்தாலும் அது உன் பாதையில் இரத்தினமாக மாறும். நீ எத்தனை முறை விழுந்தாயோ அவ்வளவு முறை அம்மன் உன்னை கைப்பிடித்து எழுப்பினாள். அவள் உன் ஒவ்வொரு விழுந்த தருணத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றினாள். நீயும் நினைத்தாயோ நான் முடிந்துவிட்டேன் என்று. ஆனா அம்மன் சிரித்தாள். அவள் சொன்னாள், இது முடிவு இல்லை, இது புதிய துவக்கம். அம்மன் உன் வாழ்க்கையை ஒவ்வொரு படியிலும் வழிநடத்துகிறாள் என் தங்கமே. நீ சில நேரங்களில் தனியாக இருப்பதாக நினைக்கிறாய். ஆனா உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அந்த அமைதியான நேரங்களில் கூட அவள் உன் பின்னால் நிற்கின்றாள், கண்களால் தெரியாத அளவுக்கு அருகில். அவள் உன் குரலை கேட்கிறாள். அவள் உன் மனக்கலக்கத்தை காண்கிறாள். அவள் உன் இதய துடிப்பில் தன்னுடைய ஆற்றலை இணைத்து வைத்திருக்கிறாள். நீ சோர்ந்து போகும் ஒவ்வொரு முறை அவள் உனக்குள் இருந்து நீ முடியும் என்று சொல்கிறாள். அந்த குரல் தான் உன் ஆற்றல். அந்த குரல் தான் உன் நம்பிக்கை. நீ நினைப்பாயோ என்னால் முடியாது என்று. ஆனா அதே நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு தைரியம் உன்னுள் எழும். அது உன் தைரியம் இல்லை, அது அம்மன் தந்த ஆற்றல். அவள் உன் உள்ளே தீ மூட்டினாள், அதை யாராலும் அணைக்க முடியாது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை நடக்கிறாள், நான் அவளின் பின்னால் சிங்கமாக நிற்கிறேன். அதனால் தான் யாராலும் உன்னை தடுக்க முடியாது. அவள் உன்னை ஒரு நோக்கத்திற்காக அனுப்பியிருக்கிறாள். அந்த நோக்கம் நிறைவேறாமல் நீ வீணாக போக மாட்டாய். நீ அடைந்த எல்லா துன்பங்களும் அந்த நோக்கத்தை வலிமையாக்க தான் வந்தது. நீயே பார்த்தாய் அல்லவா, ஒரு சில மாதங்களுக்கு முன் எல்லாமே சிதறி போனது போல இருந்தது. ஆனால் இப்போது மெதுவாக அனைத்தும் சரியாக ஆரம்பிக்கிறது. அது சீராகிறது என்று நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் அது அம்மன் சீரமைக்கிறாள். அவள் உன் வாழ்க்கையின் கதவை திறக்க ஆரம்பித்துவிட்டாள். நீ இதுவரை காத்திருந்த ஆசைகள், நீ ஒதுக்கி வைத்த கனவுகள், அவள் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்கிறாள். அம்மன் சொல்கிறாள், இப்போ நிறுத்தம் இல்லை, முன்னேற்றம் மட்டும். அந்த வார்த்தை தான் இன்று உனக்கான தீர்ப்பு. நீ இனி யாரிடமாவது நம்பிக்கை தேட வேண்டிய அவசியம் இல்லை. அம்மன் உன் நம்பிக்கையின் வடிவம். அவள் உன் பின்னால் நிற்கிறாள். உன்னை எதிர்த்தவர்களின் முன் ஒளியாக மாறி நிற்கிறாள். அந்த ஒளியை அவர்கள் தாங்க முடியாது என் தங்கமே. அது அவர்களின் பொய்களை எரிக்கும். அது அவர்களின் சதிகளை உடைக்கும். அது உன் நியாயத்துக்காக போராடும் தீயாக மாறும். அம்மன் உன் நியாயத்துக்காக எழுந்துவிட்டாள். அவள் சொல்கிறாள், என் பிள்ளையை யாரும் தடுக்க முடியாது.
அவள் நடந்தால் நான் புயலாக பின்னால் வருகிறேன். அவள் புயல் போல இருக்கிறாள், அமைதியாக தொடங்கினாலும் சக்தியாக முடிகிறாள். அவள் மௌனமாக இருக்கிறாள், ஆனால் அவளின் செயல் முழு உலகத்தையும் அதிரவைக்கும். நீ கவனித்திருக்கிறாயா என் தங்கமே? சமீபத்தில் சில விஷயங்கள் திடீரென சரியாக ஆரம்பித்தது. அது உன் பிரார்த்தனைகளின் பலன் இல்லை, அது அம்மனின் முடிவு. அவள் சொல்லிவிட்டாள், இப்போ என் பிள்ளை நிற்கணும். அவள் தீர்மானித்தவுடன் பிரபஞ்சம் முழுவதும் உனக்காக வேலை செய்கிறது. எனவே இனிமேல் யாரேனும் உன்னை நிறுத்த முயன்றால் அவள் அவர்களின் பாதையை தானே தடுத்து விடுவாள். அவர்கள் உன்னை தடுக்க நினைத்து ஒரு சொல் பேசினாலும் அந்தச் சொல் அவர்களையே தாக்கும். அது அம்மனின் தெய்வீக நீதி. அம்மன் உன் வாழ்க்கையை இப்போது கட்டமைக்கிறாள். அவள் ஒவ்வொரு கதவையும் திறக்கிறாள். அவள் உன்னை உயர்வின் திசை நோக்கி தள்ளுகிறாள். நீ இதுவரை தேடிய அமைதி இனி உன்னுடன் வாழப்போகிறது. அவள் உன்னிடம் சொல்லுகிறாள், என் பிள்ளையே, நீ என்னை அழைத்தாய். இப்போ நான் உன்னை முன்னேற்றம் நோக்கி தள்ளப்போகிறேன். அந்த ஆற்றல் உன்னுள் பாயும். நீ சோர்ந்திருந்த இதயம் திடீரென வலிமையாகும். உன் கண்களில் ஒரு நம்பிக்கையின் ஒளி திரும்பும். அந்த ஒளி தான் உன் வாழ்க்கையின் புதிய திசை. அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. யாராவது முயன்றாலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையையே இருளாக்கிக் கொள்வார்கள். அம்மன் உன் வாழ்க்கையில் நிலை மாற்றம் செய்கிறாள் என் தங்கமே. அவள் உன்னை பற்றி பேசும் ஒவ்வொருவருக்கும் பதில் கொடுக்கிறாள். அவள் சொல்கிறாள், நான் என் பிள்ளையை யாரிடமும் விளக்கம் கொடுக்க விட மாட்டேன். அதனால் தான் நீ மௌனமாக இருந்தாலும் நிகழ்வுகள் உனக்காக பேச ஆரம்பித்துவிட்டன. இது உனக்கான வெற்றிக்காலம். இது உனக்கான மீட்பு நேரம். அம்மன் உன்னை நீயே கனவாக கூட நினைக்காத இடத்துக்கு கொண்டு போகிறாள். அவள் உன் பெயரை ஆசீர்வாதங்களில் எழுதிவிட்டாள். அந்த ஆசீர்வாதம் உனக்காக வந்து கொண்டிருக்கிறது. அம்மன் சொல்கிறாள், இப்போ வரை நீ கண்ணீர் வடித்தாய். இனி அந்த கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். உன்னை தடுத்தவர்கள் உன்னிடம் வந்து தலை வணங்க போகிறார்கள். அந்த நாள் தூரம் இல்லை என் தங்கமே. நீ சும்மா மூச்சு விடு. அம்மனின் ஆற்றல் உனக்குள் பாயட்டும். அவள் உன் உடலின் ஒவ்வொரு நரம்பிலும் வலிமையை நிரப்புகிறாள். அவள் உன் மனதில் நம்பிக்கையை விதைக்கிறாள். அவள் உன் வாழ்க்கையில் ஒளியை வளர்க்கிறாள். நீ இனி நிறுத்த முடியாதவள். நீ ஒளியின் பிள்ளை. நீயை நிறுத்த முயன்றால் அது வானத்தை நிறுத்த முயல்வது போன்றது. அது முடியாது, ஏனெனில் வானத்தையும் பிரபஞ்சத்தையும் இயக்கும் சக்தி இப்போது உன் பின்னால் நிற்கிறது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையை யாரும் தடுக்க முடியாது. அவள் நடந்தால் அது வெற்றி. அவள் பேசினால் அது உண்மை. அவள் அமைதியாக இருந்தாலும் அவளின் ஆன்மா முழு உலகத்தையும் அதிர்த்துவிடும். அந்த ஆற்றல் உன்னுடையது என் தங்கமே. இனி யாராலும் உன்னை நிறுத்த முடியாது.
அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். அவள் உன்னுடன் உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு முடிவிலும், உன் ஒவ்வொரு வெற்றியிலும். அவள் சொல்லி விட்டாள், இது என் பிள்ளையின் நேரம். அவளை யாராலும் தடுக்க முடியாது. அது தீர்ப்பு அல்ல, அது வாக்குறுதி. அது நம்பிக்கை அல்ல, அது நிஜம். அந்த நிஜம் இன்று தொடங்குகிறது என் தங்கமே. அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். அதனால் இனி நீ எதையும் பயப்படாதே. நீ வெற்றி பெறப்போகிறாய், அதுவே அம்மனின் ஆணை. என் தங்கமே, அம்மன் உன் பின்னால் நிற்கிறார். அது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உயிர்ப்பின் உறுதி. அவள் உன்னுடன் இருக்கிறாள் என்றால் உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற சொல் நீங்கிவிடும். அவள் உன் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறாள், உன் ஒவ்வொரு நினைவிலும் பேசுகிறாள், உன் ஒவ்வொரு கண்ணீரையும் துடைக்கின்றாள். நீ அதை உணராதிருந்தாலும் அவள் உன் பக்கத்தில் நின்று கொண்டு உன்னை வழிநடத்துகிறாள். நீ கடந்த சில ஆண்டுகளில் அனுபவித்த வலி அது வீணாக போகவில்லை என் தங்கமே. அம்மன் உன்னை வலிமையாக்க, உன்னுள் மறைந்திருந்த தீயை எழுப்ப அந்த வலியை ஒரு பயிற்சியாக பயன்படுத்தினாள். அவள் சொல்லுகிறாள், என் பிள்ளை நொறுங்கவில்லை, அவள் தெய்வீக சக்தியாக மாறிவிட்டாள். நீ கடந்த பாதை எளிதாக இருக்கவில்லை என்று எனக்கு தெரியும். நீ ஏமாற்றப்பட்டாய், நம்பிக்கை இழந்தாய், சில நேரங்களில் உன் உயிரே சுமையாக தோன்றியது. ஆனா நீ உயிரோடிருக்கிறாய் என்றால் அது ஒரு அதிசயம் அல்லவா? அந்த உயிரை உயிராக்கி வைத்தது யார் தெரியுமா? வராகி அம்மன் தான். அவள் ஒவ்வொரு முறை நீ சிந்தாயோ அவள் உன் தோளில் கையை வைத்தாள். நீ உன் இதயத்தை பிடித்து அழுதபோது அவள் உன் நெஞ்சில் கையை வைத்தாள். நீ சொன்னாய், அம்மா, எனக்காக யாரும் இல்லை. அவள் மெதுவாக சொன்னாள், நான் இருக்கிறேன் என் தங்கமே. அந்த தருணத்தில் நீ உணர்ந்த அந்த சிறிய அமைதி, அது அவள் இருப்பின் சான்று. அவள் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டாள். அவள் சொல்கிறாள், என் பிள்ளை விழுந்தாலும் விழுந்த இடம் அவளின் வெற்றியின் அடித்தளம் ஆகும். அதனால் தான் நீ இன்று மீண்டும் எழுந்திருக்கிறாய். அம்மன் உன்னை பற்றி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறார் என் தங்கமே. அது உனக்காக ஒரு புதிய வாழ்க்கையை திறக்கப் போகிறது. அவள் சொல்கிறாள், இனி என் பிள்ளை யாரிடமும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் அவளுக்காக பேசுகிறேன். அவள் மௌனமாக இருந்தாலும் என் குரல் அவளுக்காக முழங்கும். அந்த குரல் இப்போ இருந்து ஒலிக்கத் தொடங்கும். அது நிகழ்வுகளாக வரும். அது மனிதர்களின் வாயிலாக வரும். அது சில சமயங்களில் அமைதியாக கூட உன்னிடம் பேசும். நீ நினைப்பாய், இது ஏன் இப்படி சரியாக நடக்குது? அது தான் அம்மனின் குரல் உன் வாழ்வில் செயலில் இருப்பதற்கான அடையாளம். அவள் உன்னுடைய எல்லா திசைகளிலும் உன்னை காக்கும். நீ ஒருவரிடமிருந்து அநியாயம் அனுபவித்தாய் என்றால் அம்மன் அதற்கான நீதியை உருவாக்கி விட்டாள். அது சில நேரம் எடுக்கலாம், ஆனால் அது நடக்கும். ஏனெனில் அவள் சொன்னால் பிரபஞ்சமே அதை நிறைவேற்றும்.